11. ஞானி என்ன பண்ணுவார்? What does a wise person do என்ற தலைப்புல ஜென் கதைகளின் பெரிய சூழலில ஞானம் பெறுதல், அட்டைனிங் விஸ்டம் என்ற கருப்பொருளுடன் தொடர்புடைய தகவல்கள் ஆதாரங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. ஞானி என்ன பண்ணுவார்? கதை மற்றும் விளக்கம். இந்த அத்தியாயத்துல ஒருத்தர் ஒரு ஜென் குருவிடம் ஞானம் பெற்ற பிறகு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு குரு, ஞானம் பெறுவதுக்கு முன்பு நான் என்ன பண்ணி கொண்டிருந்தேனோ அதையே இப்போதும் செஞ்சு கொண்டிருக்கேன் என்று பதிலளிக்கிறார். கேள்வி கேட்டவர் மீண்டும், ஞானம் பெறுவதுக்கு முன்பு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு குரு, காலையில எழுந்ததும் தோட்ட வேலை செய்வேன். தேவையான மரங்களை வெட்டி பிளந்து சந்தைக்கு கொண்டு சென்று விற்று சமையலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வருவேன் அப்படின்னு கொள்ளுகிறாரு. இத கேட்டவர், சரி, ஞானம் பெற்ற பிறகு ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நீங்க என்ன பண்ணீங்களோ அதேதானே இப்பொழுதும் பண்றீங்க என்று வினவுகிறார். ஜென் குருவின் விளக்கம் பின்வருமாறு: முன்பு நான் என்ன செய்து கொண்டிருந்தேனோ அதை உலக வாழ்க்கை என்றும் இதை ஆன்மீக வாழ்க்கை என்றும் நினைத்துக்க கொண்டிருந்தேன். ஆனால் இப்போதோ அத்தகைய எந்த பிரிவும் கிடையாது. யதார்த்த உலகம் மட்டுமே உள்ளது. ஆன்மீக உலகம் என்று தனியாக எதுவும் எனக்கு கிடையாது. கேள்வி கேட்டவர் தொடர்ந்து, ஆன்மீக தொடர்பில்லாத சாதாரண மனிதனும் அப்படித்தானே இருப்பான்? உங்களுக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இல்லையா அப்படின்னு கேக்குறார். குரு இதற்கு பதிலளிக்கிறார். ஆன்மீக உலகம் என்பது ஆன்மீகவாதிகளுக்கு மட்டுமே உள்ள உலகம் அல்ல. ஆன்மீக உலகம் என்பது மனரீதியான தியான உலகம். ஆன்மீகவாதி ஆன்மீக அனுபவங்களில் பற்றுள்ளவனாகவும் சாதாரண மனிதன் இன்ப துன்ப அனுபவங்களில் பற்றுள்ளவனாகவும் இருப்பான். எனக்கு ஆன்மீக உலகமும் கிடையாது, மன உலகமும் கிடையாது. அதன் போக்கில் இயங்கும் மன இயக்கம் மட்டுமே உள்ளது. ஜென் கதைகளின் ஞானம் பெறுதல் சூழல். இந்த கதை ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற பெரிய கருப்பொருளின் மையக் கருத்தை வலியுறுத்துகிறது. ஆதாரங்களின் பல ஜென் கதைகள் ஞானம் என்பது புதிசாக ஒன்றை பெறுவது அல்ல, மாறாக ஏற்கனவே இருக்கும் யதார்த்தத்தை உணர்வது என்பதை எடுத்துக்காட்டுகின்றன. ஞானம் என்பது அடைய வேண்டிய ஒரு நிலை அல்ல. அது நம்ம எப்போதுமே இருந்து கொண்டிருக்கும் நிலையே ஆகும். நம்ம எப்போதும் ஜென் நிலையில அல்லது புத்தர் நிலையில் இருக்கிறோம். ஞானிக்கும் சாதாரண மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம், ஞானி யதார்த்தத்தை பத்தி எந்த கருத்தையும் உருவாக்காம அது இருக்கிறத போலவே ஏற்றுக்கொள்கிறார் என்பதுதான். ஞானிக்கு எல்லாமும் ஒண்ணுதான், அனைத்தும் சமமானவை. உண்மை ஒருபோதும் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றாக இருப்பதில்லை. எல்லா நிகழ்வுகளும் எந்த பற்றுதலும் இல்லாமல் இயங்கும் நிலைதான் ஒரு கை ஓசை.
ஞானம் என்பது உலக வாழ்க்கையையும் ஆன்மீக வாழ்க்கையையும் தனித்தனி பிரிவுகளாக பார்க்கிறதை விடுத்து எல்லாத்தையும் ஒன்றா பிரிக்க முடியாததாக காண்பதுதான். ஞானம் பெற்ற பிறகு ஞானி தனது அன்றாட நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்கிறார். ஆனா அந்த செயல்கள் பற்றிய அவரது புரிதலும் அனுபவமும் மாறிவிடுகின்றன. ஆகவே ஞானி என்ன சென்வார் அப்படின்ற கேள்விக்கு ஞானி ஞானம் பெறுவதற்கு முன்பு என்ன செய்தாரோ அதையே செய்கிறார் என்றுதான் பதில். ஆனால் ஞானம் பெற்ற பிறகு அவர் தனது செயல்களையும் உலகத்தையும் பற்றிய அவரது பார்வை மாறுகிறது. அவர் எந்த பற்றுதலும் இல்லாமல் எல்லாத்தையும் அப்படியே ஏத்துக்கொள்கிறாரு. ஞானி எல்லாம் தானாகவே நடப்பதாக உணர்ந்து அதுக்கு காரணம் என்று எதையும் ஆய்வு செய்ய மாட்டார். இது ஒரு கை ஓசை போல எந்த பங்குமின்றி எந்த கருத்தும் இல்லாம நிகழ்வுகள் தங்கள் போக்கில் இயங்க அனுமதிப்பதாகும். ஞானம் என்பது வெறும் மன அனுபவம் அல்ல, அது உண்மை அனுபவம் ஆகும். ஞானி ஒருபோதும் தன்னை எதனுடனும் பிணைத்துக் கொள்வதில்லை, எந்த தனித்துவத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை.